Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திடுக்கிடும் தகவல். இளையராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய பாடல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கூலி படத்தோடைய அந்த டைட்டில் ரிவீலிங் டீசரில் வந்து இடம்பெற்றிருந்தது. அதை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சன் பிக்சர்ஸ்க்கு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்திருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பூகம்பமே வெடிச்சிருந்தது கோலிவுட் வட்டாரத்தில். இது அடங்குறதுக்கு முன்னாடி இப்போ அடுத்தது இன்னொன்று ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வைரலாக எனக்கு என்னன்னா, கூலி படத்தோடைய டைட்டில் என்ன இதுதான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நபர், ஒரு பிரபலம் பார்த்தீங்கன்னாக்கா பேசியிருக்காரு. ஸோ அவர் வேற யாரும் கிடையாது, சரத்குமாரை வச்சு கூலின்ற டைட்டிலில் ஒரு படம் எடுத்தார் இல்லையா, அந்த படத்தோடைய தயாரிப்பாளர். ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு பேட்டியில சம்மந்தமாக பேசியிருக்காரு. அவர்கிட்ட கேட்குறாங்க, இப்போ ரஜினி சாரோட படத்தோட டைட்டில் கூலின்னு வச்சிருக்காங்க, நீங்கள் வந்து சரத்குமாரை வச்சு கூலின்னு ஒரு படமே எடுத்திருக்கீங்க, நீங்கள் ஒரு தயாரிப்பாளராக இதை எப்படி பார்க்குறீங்க, இது சம்மந்தமாக உங்களை யாராவது வந்து காப்பிரைட் சம்மந்தமாக ஏதாவது கேட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜ் இது சம்மந்தமாக என்கிட்ட எதுவுமே பேசவும் இல்லை, எதுவுமே கேட்கவும் இல்லை. ஆனால் சன் பிக்சர்ஸ் அவங்க இந்த நிறுவனம் சார்பாக எனக்கு ஒரே ஒரு ஃபோன் கால் மட்டும் வந்திருந்தது. ஸோ சன் பிக்சர்ஸுக்கும் எனக்கும் ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு கோஆப்ரேஷன், எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல தொடர்பு இருந்துகிட்டே தான் இருக்குது அந்த நிறுவனத்து கூட. ஸோ அதனால் அதன் அடிப்படையில் அவங்க வந்து எனக்கு வந்து ஒரே ஒரு ஃபோன் கால் மட்டும் கால் பண்ணி எனக்கு கேட்டாங்க, இது மாதிரி வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து எந்த விதமான ஒரு மறுப்புமே தெரிவிக்கவே இல்லை, உடனே சம்மதம் தெரிவிச்சிட்டேன். ஏன்னா ரஜினி சார் ஒரு பெரிய ஸ்டார் நடிக்கிறார் அப்படின்னும் போது நம்ம படத்தோட டைட்டில் அப்படின்னும் போது நான் ஓகே சொல்லிட்டேன். ஆனால் இது வரைக்கும் லோகேஷ் கனகராஜ் இது சம்மந்தமாக வாயே திறக்கல, என்கிட்ட எந்த விதமான ஒரு அணுகுமுறையுமே அவர்கிட்ட இருந்து எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த டைட்டில் நான் கொடுத்த சம்மந்தமாக எந்த விதமான ஒரு அக்ரிமெண்ட் இது வரைக்கும் சன் பிக்சர்ஸ் என் கூட எதுவுமே போட்டுக்கவே இல்லை. ஏன்னா என் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை அந்த மாதிரி. கண்டிப்பா ஒரு நாள் எனக்கு இந்த படத்தோட டைட்டில் கூலின்ற டைட்டில் வந்து அவங்களுக்கு விட்டு கொடுத்ததுக்காக ஒரு காம்பன்சேஷன் அவங்க கண்டிப்பா தருவாங்க அப்படின்றத பத்தினாக்கா நான் வந்து நம்புறேன். ஸோ அது சம்மந்தமாக அவங்க கண்டிப்பா பேசுவாங்கன்ற ஒரு எண்ணத்துல தான் நான் இருக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்ற மாரி மொட்டையா முடிச்சுட்டாரு. எனக்கு தெரிஞ்சு சன் பிக்சர்ஸுக்கு நாம் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, தயவு செஞ்சு எவ்வளோ சீக்கிரமா முடியுமோ இதை அஃபிஷியலாக ஒரு லீகலாக அவர்கிட்ட இருந்து எழுதி வாங்கிடுங்க. இல்லை அவருக்கு ஏதாவது காம்பன்சேஷன் ஏதாவது தரணும்னாக்கா இப்போவே முடிச்சிடுங்க. இல்லைன்னா பல ரிலீஸ் டைமில் வந்து நின்றுட்டு நான் தான் இந்த படத்தை தயாரிப்பாளர், நான் தான் இது காப்பிரைட் உரிமையாளர், எனக்கு அவங்க எந்த விதமான காம்பன்சேஷன் தரவே இல்லை, ஜஸ்ட் வாய் வார்த்தையாக ஓரலாக தான் கேட்டாங்க, ரிட்டர்னில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து எதுவும் பணம் கேட்டு பிரச்சனை பண்ணிடக்கூடாது.